வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் நுண்ணூட்ட சத்து வரிசையில் வரக்கூடிய மாலிப்டினம் அப்படிங்கிற ஒரு சத்தை பற்றி பார்ப்போம். இந்த மாலிப்டினத்தை வந்து எந்தெந்த ஸ்டேஜில் பயிருக்கு தெளிக்கணும், எந்தெந்த பயிருக்கு தெளிக்கக்கூடாது, இது சாயலில் கொடுக்கலாமா வேணாமா, இந்த மாலிப்டினத்தோட வேலைகள் என்னென்ன, இதை பற்றி முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சர் டானிக்கில் வரக்கூடிய இந்த சத்து வகைகளில் zinc, iron, ferrous, magnesium, magnesium, boron இந்த மாதிரி நியூட்ரியன்ட் கலவைகள் வரக்கூடிய சத்து டானிக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாலிப்டினங்கிற சத்தோட அளவு வந்து ரொம்ப குறைவான அளவு தான் கலந்துருப்பாங்க. 0.04% அல்லது 0.3%, 0.2% இந்த அளவு தான் ரொம்ப குறைவான அளவு தான் கலந்துருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாலிப்டினத்தை பொறுத்த மட்டும் எந்த ஒரு பயிருக்கும் தனியாக கொடுக்க தேவையில்லை, எக்ஸ்ட்ராவும் தேவையில்லைங்க. அதே போல் எந்த ஒரு பயிருக்கும் தனியாக நீங்கள் மாலிப்டினம் வாங்கி பயிரில் வந்து தெளிக்கக்கூடாது. இது பின் விளைவுகளை ஏற்படுத்தும். இதை பற்றி பின்னாடி சொல்கிறேன் முழுமையாக. இந்த மாலிப்டினத்தோட முக்கியமான வேலையை பார்த்தீங்கன்னா தழைச்சத்து, நைட்ரஜன் சத்தை வந்து பயிருக்கு வந்து கிரகிச்சு கொடுக்கும். நீங்கள் தெளிச்சோன்னே ஒரு ஜிப்பலை காய்ச்சிட்டு அடித்தா உங்களுக்கு எந்த அளவுக்கு தளவு வருதோ அதே அளவு வந்து இந்த தனியாக மாலிப்டினம் ஸ்ப்ரேயிங் பண்ணையில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தளவு வரும். இதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சரில் ரொம்ப குறைவான அளவில் கலந்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம போடக்கூடிய உரங்கள்லேயும் நைட்ரஜன் கலந்து வந்துடும். அதுவும் இல்லாமல் கொடுக்கக்கூடிய டானிக்குகள்லையும் நைட்ரஜன் கலந்து வந்து பயிர் நல்லா தளவு வரும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் மாலிப்டினம் கொண்டு போய் ஸ்ப்ரேயிங் கொடுக்குறப்ப ரொம்ப குளந்தோட்டம் வரும். ரொம்ப குளந்தோட்டம் போகையில் உங்களுக்கு காய் காய்க்காது, பூ நிற்காது. இதனால தான் பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சரில் இந்த மாலிப்டினத்தோட அளவு வந்து ரொம்ப குறைவான அளவில் கலந்து கொடுக்குறாங்க நமக்கு. இந்த மாலிப்டினத்தை பொறுத்த மட்டும்லாம் எந்த ஒரு பயிருக்குமே தனியாக வாங்கி ஸ்ப்ரே பண்ண தேவையில்லை. தனியாக அப்படின்னா தனி மாலிப்டினம் 52% கிடைக்குது. இந்த 52% கிடைக்கக்கூடிய மாலிப்டினத்தை வாங்கி எந்த ஒரு பயிருக்கும் தனியாக தெளிக்க தேவையில்லை. நமக்கு வந்து மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சரில் வரக்கூடிய 0.04% எல்லா வகையான பயிருக்கும் போதுமானது. சரிப்பா, அப்படி எந்த பயிருக்கு தான் தெளிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இலையில மட்டுமே வைப்பீங்கல்ல, சொல்ல போனோம்னா புகையிலை, வெற்றிலை இந்த மாதிரி வளர்ச்சி ஆக்கி எந்தெந்த பயிரை நம்ம விற்கிறோமோ அந்த மாதிரியான பயிர்களுக்கு தான் நைட்ரஜன் அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரியான பயிர்களுக்கு இதை கொடுத்துக்கலாங்க. சரி, இப்போ வெஜிடபிள் கிராப்புக்கு என்னென்ன இது கொடுக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு நடவு நட்டுறீங்க, கீழே நைட்ரஜன் கொடுக்குறீங்க, மேலே நைட்ரஜன் கொடுக்குறீங்க, பெருசாக தளவு வரல, இலை ஓரங்களில் மஞ்சளேன்னு காஞ்சிட்டு வருது அப்படின்னா அது வந்து மாலிப்டினம் டெஃபிஷியன்சி தான். அதாவது நைட்ரஜன் கிரகிக்காமல் பயிர் வந்து அப்படியே வெளியேறணுமா அப்படியே இருக்கும். அந்த மாதிரி தருணங்களில் பயிருக்கு வரல அப்படின்னா தான் முடியாத பட்சத்துக்கு தான் இந்த மாலிப்டினத்தை தனிப்பட்ட முறையில் மாலிப்டினத்தை வாங்கி நீங்கள் தெளிக்கலாம். அந்த மாதிரி தெளிக்கிற போது பயிர் நல்லா வளர்ச்சி வந்துடும். மிளகா செடி இலை ஓரங்களை பார்த்தீங்கன்னா விழுற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசுலையும் காலிஃப்ளவர்லையும் இலையில வந்து குஷ்டம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதாவது மிளகா செடியில் வரக்கூடிய வைரஸ் மாதிரி அதில் வந்து ஆரம்ப நிலையிலேயே குஷ்டம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முட்டைக்கோசுலையோ அல்லது காலிஃப்ளவர்லையோ வருது அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் மாலிப்டினத்தை வந்து ஸ்ப்ரேயிங் கொடுக்கலாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை இலைகளும் ஆரஞ்சு இலைகளும் பார்த்தீங்கன்னா நம்ம மிளகாச்சியில் வரக்கூடிய வைரஸ் மாதிரி இலை வந்து சுருட்டி பிடிச்சிருக்கும். அது வந்து மாலிப்டினம் டெஃபிஷியன்சி தான். இந்த மாலிப்டினம் டெஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா எலுமிச்சை இலையும் ஆரஞ்சு நல்லாவே பார்க்கலாம். இலை ஓரங்களை எல்லாம் அப்படி இருக்கும், காஞ்சிட்டு வரும். இது வந்து மாலிப்டினம் டெஃபிஷியன்சி தான். இந்த மாதிரி உங்களுக்கு தேவைன்னா தான் மாலிப்டினம் வந்து தனிப்பட்ட முறையில் வாங்கி, அதாவது தனிப்பட்ட முறைனா 52% கிடைக்கக்கூடிய மாலிப்டினம் வாங்கி நீங்கள் ஸ்ப்ரேயிங் கொடுக்கணும். கீழே கொடுத்தா அதை வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. பயிருக்கு தேவை அப்படின்னா தான் நீங்கள் கொடுக்கணும். இந்த மாலிப்டினம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு பயிர் கொடுத்தீங்கன்னா அது வந்து கிராச்சிங் ஏற்படுத்தும், பின்விளைவுகள் ஏற்படுத்தும். இந்த மாலிப்டினத்தை எந்தெந்த பயிருக்கு தெளிக்கக்கூடாதுன்னா எந்த ஒரு பயிருக்குமே தனிப்பட்ட முறையில் மாலிப்டினத்தை வாங்கி தெளிக்கக்கூடாது. அதாவது 52% வரக்கூடிய மாலிப்டினத்தை வாங்கி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெளிக்கக்கூடாது. நமக்கு வந்து மைக்ரோன் மிக்சரில் வரக்கூடிய அந்த குறைவான அளவு கிடைக்கக்கூடிய மாலிப்டினமே எல்லா வகையான பயிருக்கும் போதுமானது. அப்படி தெளித்தா என்ன பின்விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னா, உங்கள் பயிர் வந்து அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி கரெக்டாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த டயத்தை நீங்கள் கொண்டு இந்த மாலிப்டினத்தை அடிச்சிங்கன்னா குழந்தோட்டம் அதிகமாக ஓடும். குழந்தோட்டம் அதிகமாக ஓடுறப்ப என்னாங்கன்னா குழந்தைகள் வந்து கருகி போயிடும். மாலிப்டினம் அதிகமாக ஒரு பயிரில் போகிறப்ப வந்து நீங்கள் நார்மலாக வளர்ச்சி வந்துட்டு இருக்க பயிரில் கொண்டு போய் தனிப்பட்ட முறையில் மாலிப்டினத்தை ஸ்ப்ரேயிங் கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து கருகி போயிடும். இது எப்படி கருகுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மழை காலங்களில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அடமழை காலங்களில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். அப்போ நைட்ரஜன் அதிகமாகி சத்து இல்லாமல் வெளியேறின குழந்தோட்டம் போகும். அந்த குழந்தை ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா சத்து இல்லாமல் அப்படியே குழந்தை அழுகி போயிடும். உங்களுக்கு மிளகாயிலும் வேறு சில செடியிலும் பார்த்துருப்பீங்க, வாத வாத அழுகி செத்து போயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் அதிகமாகி சத்து குறைபாடு ஏற்பட்டு இந்த நைட்ரஜனால் இந்த குழந்தை வந்து அழுகி போயிடும். இதே தான் நீங்கள் தனிப்பட்ட முறையில் மாலைப்பிண்ண தெளிக்கையில் இந்த மழை காலங்களில் எப்படி ஒரு குழந்தை அழுகுதோ அதே மாதிரி அழுகல் வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் மாலைப்பிண்ண அடிக்கையில் இந்த கொழுந்து அழுகல் வந்து ஏற்படும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாலைப்பிண்ணம் வந்து பூ எடுக்கக்கூடிய ஸ்டேஜில் நீங்கள் அடிச்சிங்கன்னா பூக்கள் எல்லாமே அழுகி போயிடும். மழை காலங்கள் எப்படி பூக்கள் அழுகுதோ தொடர்ந்து மழை வேறு பார்த்தீங்கன்னா பூ பூக்கக்கூடிய கிராப், அதாவது மல்லிகை, மிளகாய், இந்த மாதிரி எக்ஸாம்பிள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பூ பூக்கக்கூடியதுதான் பார்த்தீங்கன்னா மழை காலங்களும் இந்த காம்பு அழுகி பூக்கள் எல்லாம் வந்து போயிடும். மழை காலங்கள் எப்படி இந்த பூக்களை அழுகி விழுகுதோ அதே மாதிரி பூ பூக்கிற சமயங்களில் இந்த மாலைப்பிண்ணம் நீங்கள் தெளிச்சிங்கன்னா இந்த மழையில் ஏற்படக்கூடிய அழுகல் வந்து இந்த மாலைப்பிண்ணம் தனியாக தெளித்தாலும் அழுகலை ஏற்படுத்தும். சரிங்களா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் வந்து பழுக்கக்கூடிய சமயங்கள், அதாவது தக்காளியாக இருக்கட்டும், உங்களுக்கு மற்ற எலுமிச்சையாக இருக்கட்டும், ஆரஞ்சாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து பழுத்து நீங்கள் எடுக்கிறீங்க, அதை அந்த பழுக்கக்கூடிய சமயங்களில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் மாலைப்பண்ணு தெளிக்கிறப்ப வந்து பழங்கள் எல்லாம் அழுகி போயிடும். உங்களுக்கு மழை காலங்களில் எப்படி பழங்கள் அழுகுதோ அதே தான் தனிப்பட்ட முறையில் இந்த மாலைப்பண்ணு அடிக்கையில் அந்த பழங்கள் வந்து அழுகும். இப்போ புரிஞ்சுதுங்களா? தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு பயிருக்குமே மாலைப்பண்ணை வந்து தெளிக்கக்கூடாது. அது வந்து பின்விளைவை ஏற்படுத்தும். உங்களுக்கு தேவை, உங்கள் பயிருக்கு தேவை அப்படின்னா தான் அந்த மாலைப்பண்ணத்தை வந்து தெளிக்கலாம். பயிருக்கு தேவை அப்படிங்கிறது வந்து சிம்டம்ஸ்லேயே நமக்கு தெரியும். நீங்கள் கொடுக்கக்கூடிய மைக்ரோன் மிக்சர்லேயே கிட்டத்தட்ட 99% வந்து நியூட்ரியன்ட் டெஃபிஷியன்சி எல்லாமே சரியாயிக்கும். அப்படி சரி ஆகலை அப்படின்னா தான் நீங்கள் தனிப்பட்ட முறையில் கிடைக்கக்கூடிய இந்த ஜிங்கோ, அயனோ, ஃபெரஸோ, மாலிபிட்டமோ, போரானோ வாங்கி நீங்கள் தெளிக்கணும். ஒவ்வொரு பயிருக்கும் என்னென்ன சத்துக்களை எக்ஸ்ட்ரா தேவைப்படும், அதை எந்தெந்த தருணத்தில் அடிக்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஏற்கனவே. பார்க்காத விவசாயிகள் பிளேலிஸ்ட் இருக்குது, பார்த்துக்குங்க.
இந்த மாலிப்டினத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு வடிவில் கிடைக்குது. Ammonium molybdate, potassium molybdate. இந்த பொட்டாசியம் மாலிபேட் ரொம்ப ரேர், கிடைக்காது. அம்மோனியம் மாலிபேட் தான் எல்லா கம்பெனியும் வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் தனிப்பட்ட முறையில் மாலிப்டினை வந்து எந்த ஒரு பயிருக்கும் தெளிக்கக்கூடாது. நீங்கள் வர சொல்ல பண்ணக்கூடிய கடைக்காரர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கிங்க, யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு. அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நிறையா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியலுக்கு வரக்கூடிய நியூட்ரியன்ட்டை வாங்கி இதில் 10 கிராம் அதில் 10 கிராம் கலந்து தெளிக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி வாங்குறாங்கன்னா, மைக்ரோநியூட்ரியன்ட் மிக்சரை ஒரு சில கம்பெனியில் போய் கேட்குறப்ப கிலோ 1000 2000 சொல்கிறாங்க. இவங்க 1000 2000 கொடுத்து வாங்குறதுக்கு ஜிங்கு கிலோவை 100 ரூபாய்க்கு தரேன், போரான் கிலோ 200 ரூபாய்க்கு தரேன், நம்ம அதில் வாங்கி இதில் எல்லாத்துலேயும் 10 கிராம் கலந்து அடித்தோம்னா பயிர் நல்லா இருக்குமான்னு நினச்சிக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச 2-3 விவசாயிகள் அதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு, அது சுத்தமாக வேலையை செய்யாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு சத்தாக இருந்தாலும் எந்த ஒரு கெமிக்கலாக இருந்தாலும் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா 100% தான் நமக்கு வந்து கிடைக்கும். எந்த பர்சன்டேஜில் எந்த அளவில் பயிருக்கு போனால் அது வேலை செய்யணும்னு சொல்லி ப்ராசஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க லேபில் வச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் 23%, 1.5% இப்படி வைக்கிறாங்க. ஏன் 30 2ன்னு வைக்கலாம்ல? விவசாயிகள் வந்து அதை யோசிக்கிறது கிடையாது. இண்டஸ்ட்ரியலுக்கு வரக்கூடியது லேபுக்கு வரக்கூடிய நியூட்ரியன்ட்டை வாங்கி இதில் 10 கிராம் அதில் 10 கிராம் கலந்து தெளிக்கிறாங்க. ஒரு விவசாயி சொன்னேன், இது வந்து வேலையை செய்யாதுங்க. இதே மாதிரி விளக்கமாகவும் சொன்னேன் அவர்கிட்ட, இது பயிர் வந்து எடுத்துக்காதுங்க, வேஸ்ட் அடிக்கிறது, கிராச்சிங் ஏற்படாத வரைக்கும் நமக்கு சந்தோஷப்பட்டுக்கணும். அந்த மாதிரி வாங்கி நீங்கள் தெளிச்சிங்கன்னா பயிர் வந்து கிராச்சிங் ஏற்படுத்தும், பயிர் ஒரு வேலையும் செய்யாது. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய கம்பெனி ஐட்டமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியலுக்கு வரக்கூடியதை வாங்கி யூஸ் பண்ணாதீங்க, லேபுக்கு வரக்கூடியதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து பயிரில் வந்து எந்த வேலையும் செய்யாது. சரிங்களா? விவசாயிகள் வந்து நிறைய பேர் புரிதலே கிடையாது. ஒரே கெமிக்கல் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ்க்கு இருக்கும், அக்ரிகல்ச்சருக்கு இருக்கும். நம்ம வந்து அனிமலுக்கு யூஸ் பண்ணுறது அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ண முடியாது, அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ண அனிமலுக்கு யூஸ் பண்ண முடியாது. பின்விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் இண்டஸ்ட்ரியலுக்கு போகிறதும் லேபுக்கு போகிறதும் அக்ரிகல்ச்சருக்கு வர்றதும் ஒரே கெமிக்கல் தான். அங்கே போகிறப்ப வந்து பர்சன்டேஜ் மாறுபடும். நீங்கள் இண்டஸ்ட்ரியலுக்கு வரக்கூடிய வாங்கி அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணால் எப்படி அதை எடுத்துக்கும் பயிர்? அதனால் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு விவசாயத்தை பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் அப்படின்னா உங்கள் நீங்கள் வர சொல்ல பண்ணக்கூடிய கடைக்காரர்கிட்டயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்கிட்டயோ, விவசாய நண்பர்னா அக்ரிகல்ச்சர் முடிச்ச ஒரு அனுபவப்பட்ட ஒரு ஆஃபீஸரை கேட்கணும். புதுசாக முடிச்ச ஆள்கிட்ட கேட்காதீங்க. மார்க்கில் 20-30 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு அனுபவசாலிகிட்ட விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது சந்தேகம் அப்படின்னா இல்லை என்னோட நம்பர் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே பேரூட்டச்சத்துக்களை பற்றியும் நுண்ணூட்டச்சத்துக்களை பற்றியும் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களை பற்றியும் வீடியோக்கள் போட்டிருக்கேன் நிறைய. அதை வந்து பிளேலிஸ்ட்டில் வரிசையாக பிரித்து வச்சுருக்கேன். அதாவது பேரூட்டச்சத்துக்கள், நுண்ணூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் பிளேலிஸ்ட்டில் பிரித்து வரிசைப்படுத்தியிருக்கேன். பார்க்காத விவசாயிகள் வந்து அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்படுத்தும். பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயிருக்கு வந்து உபயோகப்படுத்துங்க. நீங்கள் வந்து காசை மிச்சப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் பிராண்டில் போனீங்கன்னா உங்களுக்கு காசு கூட தான் இருக்கும். அந்த பிராண்ட் வேலைக்கு தான் ஒரு அமௌண்ட் வைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி அதர் பிராண்டுக்கு போயிட்டீங்கன்னா ஒரு 30% உங்களுக்கு 40% பைசா வந்து சேவ் ஆகும். 1000 ரூபா போட்டு வாங்கக்கூடிய ஒரு பிராண்டு, இதே நீங்கள் அன்பிராண்டில் போய் வாங்கினீங்கன்னா 600 ரூபாய்க்கு வாங்கலாம். விவசாயிகள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி அன்பிராண்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப மட்டமான கம்பெனி போனால் தான் உங்களுக்கு குவாலிட்டி இருக்காது. நிறையா விவசாயிகள் நினைப்பீங்க, இந்த மாதிரி அன்பிராண்டு போனோம்னா குவாலிட்டி இருக்காது, வேலை செய்யாது அப்படின்னு. கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கம்பெனி இருக்குது. கெமிக்கல் கம்பெனி, கெமிக்கல் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயுமே கம்பெனிகள் வந்து 1000 கம்பெனி இருக்குது. ஒரு சில கம்பெனி தான் பிராண்டாக இருக்குது. அப்போ அன்பிராண்டில் எங்கே கொண்டு போய் விற்கிறேன்? வேலை செய்யும் கடை கொண்டு போய் விற்கிறேன். நீங்கள் ரொம்ப மட்டமான கம்பெனிக்கு போனீங்கன்னா தான் அது வேலை செய்யாது. ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனியான்னு நீங்கள் பாருங்கள். ஸ்டாண்டர்டான கம்பெனி அப்படின்னு வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட கம்பெனி சொல்கிறேன்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியா அது கிடைக்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்பெனிக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது, எந்த ஒரு கம்பெனியும் முன்னிலைப்படுத்துறது கிடையாது. பொதுவாக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால கெமிக்கல் பேரை வந்து சொல்கிறேன், பிராண்ட் நேம் சொல்லாமல். உங்களுக்கு எப்படி ஸ்டாண்டர்டான கம்பெனின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் பெருசாக நஷ்டம் வந்துடாது. உங்களுக்கு வேலை செஞ்சுன்னா அந்த கம்பெனியை பிடிச்சிக்குங்க, சரிங்களா? இந்த மாதிரி அன்பிராண்டில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு பைசா வந்து சேவ் ஆகும். 30 to 40% உங்களுக்கு வந்து காசு மிச்சப்படுத்தலாம். பிராண்டில் போனீங்கன்னா 1000 ரூபா வரக்கூடிய ஒரு மருந்து அன்பிராண்ட் வாங்கினீங்கன்னா ஒரு 600 ரூபா தான் வரும், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறொரு வீடியோவில் வேற ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டை பற்றி பார்க்கலாம்.